அப்படியே வேண்டிங்க, நிச்சயம் நடக்கும்.
இப்படி இப்படி இந்த சைடு இதையும் வைக்கணும் வச்சுக்கோங்க.
என்கிட்ட ஒரு செல்லை கொடுத்துட்டு போ. செல்லு நிறைய வச்சிருக்கீங்க, என்கிட்ட ஒரு செல்லு.
ஆ, பணத்தை வச்சிட்டியா? சரி சரி. அப்படியே நில்லு. கவிமணி எடுத்துட்டு வா. தொட்டு கும்பிட்டு வா கவிமணி, தொட்டு கும்பிட்டு வா. சரி, பார்த்து வா.
நல்லா
சாப்பிட்டுக்கங்கம்மா.
அம்மா சாப்பிடுங்க.
இருங்க இருங்க,
அஞ்சு நிமிஷம் இருங்க, அஞ்சு நிமிஷம் இருங்க.
வேணாம் வேணாம், கையில வச்சுக்கோ.
அப்போ வரேன்.
நீ பரவாயில்ல, வாங்கி வா.
சாப்பிட்டு மெதுவா வாங்கி. கவிமணி.
உன்னுடைய அருளை பெற்றவனால் மட்டுமே உம்மை பூஜிக்கும் அனுக்கிரகத்தை பெற முடியும். அவ்வாறு அருள் பெற்றவருக்கு மட்டுமே குபே அங்கு துன்பங்கள் இருப்பதில்லை.
மணி மணி எட்டு மணி எட்டா.
உலகோர் அனைவராலும் போற்றப்படுவான். அப்படிப்பட்ட பக்தருக்கு அளவற்ற ஆயுளையும் ஆனந்தத்தையும் நீர் அருள்கிறீர். நிலம் நீர் ஆகாயம் உள்ளளவும் அவன் போற்றப்படுகிறான். எவன் உன் திருநாமத்தை எந்நாளும் எப்போதும் வாயாரப் பாடி மனமாரத் துதிக்கிறானோ அவனுடைய உள்ளத்தில் எப்போதும் வாசம் செய்து அனுக்கிரகம் செய்து அருள் பாலிக்கிறீர்.
உன்னை சரணடைந்த பக்தர்கள் அவர்கள் அறிந்தோ அறியாமலோ முற்பிறவியில் செய்த செயல்களாலோ வாக்கினாலோ உன் கதையை சொல்லும் போது ஏற்படும் பிழைகளாலோ அடுத்தவரை பார்த்திடும் பார்வையாலோ மனத்தால் தினம் தினம் செய்திடும் எல்லா தவறுகளையும் மன்னித்து கருணையுடன் அருள் பாலிக்கும் பிரபுவாகிய சாயிநாதரே, சச்சிதானந்த சரூபியாய் காட்சி அளித்து அருள் பாலிப்பவரே, எல்லோருக்கும் சகல மங்களங்களும் உண்டாக அருள் புரிவீராக.
அதுதான் வச்சிருக்கோம் வச்சிருவோம். இதுதான் நாங்கள் போனோம் வா.
ஸ்ரீ சச்சிதானந்த
ஏன் உடம்பு சரியில்லையா?
யாரு?
இல்லைங்க, அண்ணன் தான். சரி சரி. மயில் தோகை எடுத்து வந்தார். சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். சாணகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில் இங்கு உள்ளது. சிவராமபுரம் சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சிறப்பான அன்னதானமும் வழங்கப்படுகிறது. சிறப்பான அன்னதானமும் வழங்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிவராமபுரம் சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும் எடுக்க. வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. இந்த வாரம் வந்து கோதுமை கஞ்சி. இந்த வாரம் கோதுமை கஞ்சி. குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். செய்யலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும்.
கஞ்சி எடுத்துக்கோ சகலே, கஞ்சி
இது என்ன? சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே. அதனால அவங்கள தள்ளி விட்டுட்டீங்க. குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வழங்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமை அன்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. கும்பகோணம் மயிலாடுதுறை செல்லும் சாலையில் நூற்று பதினாறு அடி நூற்று ஐந்து அடி நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் அமைந்துள்ளது. கும்பகோணம் மயிலாடுதுறை செல்லும் சாலையில் இந்த சிவராமபுரத்தில் நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் அமைந்துள்ளது. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் கோ திருக்கோயில் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம்.
நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை தருகிறது. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை தருகிறது. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை தருகிறது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும்.